Hello நண்பர்கள், இன்னைக்கு ஒரு சின்ன வீக்கெண்ட் விளையாட்டு நம்ம பார்க்க போகிறோம். யாரை கடைசி ஜெயிப்பாங்க அவருக்கு காசும் ப்ரைஸும் கொடுக்க போகிறோம். நம்ம பாக்ஸில் ஒரு ரெண்டு பாயிண்ட் வச்சுருக்கோம். அந்த ரெண்டு பாயிண்டில் வந்து கரெக்டாக யார் எந்த பாயிண்டில் சாக்லேட் இருக்குன்னு கெஸ்ஸிங் பண்ணணும். கரெக்டாக கெஸ் பண்ண முடிஞ்சால் அவருக்கு சாக்லேட் கிடைக்கும். கடைசி யாரை ஜெயிப்பாங்க அவருக்கு காசும் சாக்லேட்டும் கிடைக்கும். நம்ம கிட்ட சிம்பிள் இருக்குது, wrong symbol and right symbol. யாரை கரெக்டாக சொல்லுவாங்க அவருக்கு சிம்பிளில் காமிக்க போகிறோம். வாங்க நண்பர்கள், பார்த்துக்கிட்டு இருங்க, ரொம்ப ஜாலியாக போகுது. நம்ம கேம் ஆரம்பிக்கலாம். வாங்க, கேம் ப்ராசஸ் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன், பார்த்துக்கிட்டு இருங்க. நம்ம காய் மாற்றி மாற்றி சாக்லேட்டை வைக்க போகிறோம். கரெக்டாக கெஸ்ஸிங் பண்ணணும். பார்த்துக்கிட்டு இருங்க.
வா. நம்பர் சொல்லுங்க. 1, 2. எதுல நம்பர் பிடிச்சிருக்கோ அதை மட்டும் சொல்ல. 1. 1 ரைட்டா சொல்லியிருக்காங்க. ஒரு சாக்லேட் கிடைச்சிருக்கு. சாக்லேட் எடுத்துக்கலாம் அங்கே வந்து. ஓகேங்களா? பின்னாடி போயிரு, பின்னாடி போயிரு. மத்த போற, சரியா? கொஞ்சம் பின்னாடி போ. மத்த போற, சரியா? வாங்க. கரெக்ட் நம்பர் சொல்லணும். நம்பர் கரெக்டா வந்துச்சுன்னா கிடைக்கும்.
1.
1ஆ? பாப்பா 1 சொல்லியிருக்காங்க. இதை பிடிச்சிக்கோ. நம்பர் சொல்லணும். இப்படி நம்பர் 1 அப்படி சொல்லணும்.
Number 1.
1 சொல்லணும், சரி? அது இது மைக் அவருக்கு கொடுத்துறேன். கரெக்ட் ஒன்னு கிடைச்சிருக்கா? கரெக்ட் 1 தான் இருக்கு. பாப்பா ஒன்னு எடுத்துக்கலாம், எடுத்துக்கோ. சரியா? வாங்க பாப்பா, நம்பர் சொல்லுங்க. எத்தனை நம்பர்? 1, 2ஆ? 2. கரெக்ட் 2 சொல்லியிருக்காங்க. கரெக்ட் தான் இருக்கா? Right answer. ஒன்னு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பின்னாடி போங்க பாப்பா. நம்பர் சொல்லணும், சரிங்களா? கரெக்டா நம்பர் சொல்லுங்க, கிடைக்கும், சரியா? நம்பர் சொல்லுங்க, எத்தனை நம்பர்?
Number 2.
2வா? ஏ, 2 ராங், ராங். கிடைக்கல, அது கொடுத்துடலாம். ஏ, கொஞ்சம் பின்னாடி போங்க, மாத்தணும், சரிங்களா? வாங்க பாப்பா. நம்பர் சொல்ல. எத்தனை? ஒன்னா ரெண்டா?
2.
2. 2 கரெக்ட், கரெக்ட் சொல்லியிருக்காங்க. 2ல வந்து சாக்லேட் இருக்குது, எடுத்துக்கலாங்க நீங்க. சரியா? இது மாத்த போறேன், பாத்துக்கோ, சரியா? சொல்லு பாப்பா, நம்பர் என்ன பாப்பா?
1.
1. 1 வந்து ராங் நம்பர், கிடைக்கல பாப்பாக்கு, சரியா? வாங்க பாப்பா.
Number 2.
Number 2 correct, correct சொல்லியிருக்காங்க. Right answer 2 correct. ஒரு சாக்லேட் எடுத்துக்கலாம், சரியா? கொஞ்சம் பின்னாடி போ, நான் மாத்தி தரேன், சரியா? கொஞ்சம் சிரிப்பா, சிரிக்கணும், சிரிக்க மாட்டேங்கிறீங்க உண்மையில. சொல்லலாம், சரியா? சொல்லு பாப்பா.
Number 1.
Number 1 wrong. சரியா? பிடிச்சிக்கோ, சரியா?
சொல்லுப்பா தம்பி, நம்பர் என்ன?
Number 2.
Number 2 correct, correct சொல்லிருக்காங்க. நம்பர் 2ல இருக்குது, ஒண்ணு எடுத்துக்கலாம். கடைசி போங்க, திருப்பி மாத்த போறேன், சரியா? சொல்லுங்க பாப்பா, நம்பர் என்ன உங்களுக்கு?
1.
1. 1 வந்து ராங் நம்பர், ராங் சொல்லியிருக்காங்க. சொல்லு பாப்பா, ராங் என்ன நம்பர் என்ன உங்களுக்கு?
Number 1.
Number 1 வந்து ராங் சொல்லியிருக்காங்க பாப்பா, சரிங்களா? வாங்க பாப்பா, நம்பர் சொல்லுங்க உங்களுக்கு. நம்பர் 2 வந்து கரெக்ட் நம்பர் சொல்லியிருக்காங்க பாப்பா. நம்பர் 2 கரெக்ட் நம்பர் சொல்லியிருக்காங்க. வாங்க சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க உங்களுக்கு.
Number 1.
Number 1 wrong சொல்லியிருக்காங்க தம்பி, சரிங்களா? கிடைக்காத ஒண்ணு, பின்னாடி போயிருங்க. என்ன பாப்பா? வாங்க, முன்னாடி வாங்க, நம்பர் சொல்லுங்க.
Number 2.
Number 2 வந்து கரெக்ட் சொல்லியிருக்காங்க பாப்பா, முன்ன எடுத்துக்கலாம். கொஞ்சம் பின்னாடி போங்க. நம்பர் சொல்லுங்க பாப்பா உங்களுக்கு.
Number 1.
Number 1 வந்து ராங் சொல்லியிருக்காங்க பாப்பா, சரிங்களா? நான் பாப்பா வாங்க, முன்னாடி வாங்க, நம்பர் சொல்லுங்க.
Number 1.
Number 1 வந்து ராங் சொல்லியிருக்காங்க பாப்பா, சரிங்களா? வாங்க தம்பி, என்ன number?
Number 2.
Number 2 வந்து ராங் சொல்லியிருக்காங்க தம்பி, கிடைக்காது. வாங்க பாப்பா, நம்பர் என்ன உங்களுக்கு?
Number 2.
Number 2 வந்து ராங் சொல்லியிருக்காங்க, கிடைக்காது. வாங்க, சீக்கிரம் வாங்க. நம்பர் என்ன சொல்லுங்க உங்களுக்கு?
Number 1.
Number 1 தங்கச்சி ரொம்ப கரெக்ட் நம்பர் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு எடுத்துக்கலாம். நம்பர் சொல்லுங்க பாப்பா.
Number 2.
Number 2 வந்து ராங் சொல்லியிருக்காங்க பாப்பா, கிடைக்காது. வாங்க, முன்னாடி வாங்க. நம்பர் சொல்லுங்க உங்களுக்கு.
Number 1.
Number 1 வந்து கரெக்ட் சொல்லியிருக்காங்க, கரெக்ட் சொல்லியிருக்காங்க, ஒண்ணு எடுத்துக்கலாம். பாப்பா, உங்களோட நம்பர் சொல்லுங்க பாப்பா.
Number 1.
Number 1 வந்து கரெக்டா சொல்லியிருக்காங்க பாப்பா, கண்டிப்பா கிடைக்கும், எடுத்துக்கோ ஒண்ணு. கொஞ்சம் பின்னாடி திரும்பிக்கோங்க, ஒரு நிமிஷம், இப்படி திரும்பிக்கோங்க. வாங்க. சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க உங்களுக்கு.
2.
நம்பர் 2 வந்து ராங் சொல்லியிருக்காங்க. நம்பர் 1ல தான் இருக்கு. ஒரு நிமிஷம் திரும்பிக்கோங்க. வாங்க. என்ன நம்பர் பாப்பா உங்களுக்கு?
Number 2.
Number 2 வந்து கரெக்டா சொல்லியிருக்காங்க பாப்பா, ஒண்ணு எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் திரும்பிக்கோங்க அந்த பக்கம். வாங்க. என்ன நம்பர் தம்பி உங்களுக்கு?
Number 1.
Number 1 வந்து ராங் சொல்லியிருக்காங்க. நம்பர் 2ல தான் இருக்கு. திரும்பிக்கோங்க ஒரு நிமிஷம்.
வாங்க பாப்பா, உங்க நம்பர் சொல்லுங்க.
Number 1.
Number 1 வந்து ராங் சொல்லியிருக்காங்க. நம்பர் 2ல தான் இருக்கு. ஓகேங்களா? வாங்க, திரும்பிக்கோங்க ஒரு நிமிஷம். சொல்லுங்க, வாங்க.
Number 1.
Number 1 வந்து ராங் சொல்லியிருக்காங்க. திரும்பிக்கோங்க ஒரு நிமிஷம். வாங்க.
Number 2.
Number 2 வந்து கரெக்டா சொல்லியிருக்காங்க. உங்க எடுத்துக்கலாம். வெளியே அது.
பின்னாடி திரும்புங்க.
வாங்க தம்பி, வாங்க.
Number 2.
Number 2 வந்து கரெக்ட் சொல்லியிருக்காங்க தம்பி, உங்க எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் திரும்பிக்கோங்க. வாங்க பாப்பா, நம்பர் சொல்லுங்க.
Number 1.
Number 1 வந்து ராங் சொல்லியிருக்காங்க பாப்பா, கிடைக்காது. திரும்பிக்கோங்க. வாங்க.
Number 2.
Number 2 வந்து கரெக்ட் சொல்லியிருக்காங்க பாப்பா, நம்பர் 2ல தான் இருக்கு. திரும்பிக்கோங்க. வாங்க, நம்பர் சொல்லுங்க பாப்பா உங்களுக்கு.
Number 1.
Number 1 வந்து ராங் சொல்லியிருக்காங்க. இது நம்பர் 2ல தான் இருக்கு. ஓகேங்களா? வாங்க, வாங்கப்பா தம்பி, நம்பர் சொல்லுங்க.
Number 2.
Number 2 வந்து கரெக்டா சொல்லியிருக்காங்க தம்பி, நம்பர் 2ல தான் இருக்கு. எடுத்துக்கலாம் ஒண்ணு. திரும்பிக்கோங்க. வாங்க பாப்பா, நம்பர் சொல்லுங்க.
Number 1.
Number 1, number 1, number 1 கிடைச்சிருக்கு, ஒண்ணு எடுத்துக்கலாம். சரிங்களா? திரும்பிக்கோங்க ஒரு நிமிஷம். வாங்க பாப்பா, வாங்க. நம்பர் சொல்லுங்க.
Number 1.
Number 1, number 1, number 1 கிடைச்சிருக்கேன் பாப்பாக்கு, எடுத்துக்கலாம் ஒண்ணு. காலியா? அது இருக்குல்ல, ஒண்ணு இருக்கலாம். இப்போ இன்னும் ரெண்டு இருக்கு, சரிங்களா? ரெண்டுமே கடைசி யாரு ஜெயிப்பாங்க அவர் காசு எடுத்துக்கலாம், அப்புறம் சாக்லேட் எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்ப ரெண்டு இங்க ஒண்ணு இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு, சரிங்களா? இன்னும் ரெண்டு ரெண்டு பாயிண்ட்ஸ் தான் இருக்கு. யாரு ஜெயிப்பாங்க கடைசியில யாரு ஜெயிப்பாங்க அவர் காசு எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஒரு நிமிஷம் திரும்பிக்கோங்க, திரும்பிக்கோங்க. வாங்க பாப்பா, வாங்க. நம்பர் சொல்லுங்க. ஒன்னா டூவா?
2.
2 correct answer. பாப்பா கரெக்ட் ஆன்சர் சொல்லியிருக்காங்க, எடுத்துக்கலாம், சரிங்களா? ஒரே ஒரு நிமிஷம். லாஸ்ட் ரவுண்ட் இருக்குது நண்பர்கள், யாரு ஜெயிக்க போறாங்க? ஒரு சாக்லேட்டும் காசு எடுத்துக்கலாம், ஓகேங்களா? வாங்கப்பா தம்பி, சொல்லுங்க, கரெக்டா ஆன்சர் சொல்லுங்க. ஒன்னா டூவா?
2.
2 கரெக்ட் ஆன்சர் சொல்லியிருக்காங்க தம்பி. நம்ம டூல தான் இருக்குது. அதை காசு எடுத்துக்கோங்க, சாக்லேட் எடுத்துக்கோங்க. அப்புறம் இங்க வாங்க. நன்றி சொல்றீங்க, நம்ம பாக்குறாங்களா எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க.
நன்றி.
அது மைக்ல சொல்லுங்க.
நன்றி.
எல்லாருமே நன்றி சொல்லுங்க. அடுத்த சனிக்கிழமை பார்க்கலாம்னு சொல்லுங்க.
Thank you. Thank you.
எல்லாருக்கும் சனிக்கிழமை பார்க்கலாம்னு சொல்லுங்க.
எல்லா சனிக்கிழமை பார்க்கலாம்.
ஓகே நண்பர்கள், பாருங்க யாரு எவ்வளவு ஜெயிச்சிருக்காங்க, எத்தனை ஜெயிச்சிருக்காங்க?
5.
நீ அஞ்சா ஜெயிச்சிருக்கியா? ஜெயிச்சிருக்கியா? நீங்க தம்பி?
நல்லா காமிங்க கேமரால.
6.
6. பாப்பா?
இல்ல.
4.
7.
7 ஜெயிச்சிருக்காங்க. பாப்பா 4 ஜெயிச்சிருக்காங்க. தம்பி 7 சாக்லேட்டும் ஒரு காசு ஜெயிச்சிருக்காங்க. சரிங்களா? ஜாலியா இருந்தா கொஞ்சம் லைக், ஷேர், கமெண்ட், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருங்க நண்பர்கள். நன்றி, வணக்கம். நீங்க ஜாலியா இருங்க. Thank you.